ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வீட்டில் ரெண்டு எருது மாடு, சாரி, ரெண்டு எருது கன்றுக்குட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா? அது பாருங்கள், தண்ணியெல்லாம் குடிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வயலுக்கு ஓட்டிட்டு போகிற வேலை தான். குடிச்சிடுச்சு. அதனுடைய சலங்கையை காட்டுறதுக்கு தான் இப்போ நான் வந்து வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்கள், அதனுடைய சலங்கை. எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ பெருசு வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுருக்காங்க. அங்கேயே மாடு வாங்கும்போதே ஒரு ஜோடி வந்து 300 ரூபா வாங்கிட்டு, இங்கெல்லாம் வாங்கினா 500 ரூபான்னு சொல்லிட்டு அங்கேயே 300 ரூபான்னு ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்துட்டார். இதுக்கு கயிறு கீரெல்லாம் பாருங்க, மோகரெல்லாம், மோக்கரன்னு சொல்லுவாங்க இதை, இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்போ தான் இவங்களை இழுக்க முடியும், இல்லைன்னா இழுக்க முடியாது இல்லையா? அவங்க இஷ்டத்துக்கு ஓடுவாங்கன்றதுனால. பாருங்கள், சாணியாக இருக்குது மேலெல்லாம். இங்கே பாருங்கள், இதனுடைய சவுண்டு நல்லா இருக்குல்ல? சவுண்டு நல்லா இருக்குது. இவங்க எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன் இந்த சலங்கையை வச்சு. எங்கன்னா மரத்தாண்ட மேய்ஞ்சிருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக இந்த சவுண்டை வச்சு. குழந்த மாதிரி எப்படி அழகாக நின்று இருக்கு பாருங்களேன். எவ்வளோ அழகாக நல்லா பொறுப்பாக காமிக்குது. சாணியாக இருக்குது, என்ன பண்ணிச்சு தெரியல. அப்புறமா தான் குளிக்க வைக்கணும். அது ஓட்டின்னு போகும்போது சவுண்டு வரும் பாருங்க, அதை நான் காமிக்கிறேன். சண்டை போட போதுங்க. கொஞ்சம் இந்த கன்றுக்குட்டி நல்லா உஷாராக இருக்குதுங்க. கொஞ்சம் ஏமாளியாக தான் இருக்குது. பாருங்கள், நாங்கள் ஓட்டின்னு கிளம்பிட்டோம். அதனுடைய சவுண்டை பாருங்கள். ஒரே சேட்டை தான் ரெண்டு பேரும். பாருங்கள், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
வரும். பா பா பா, அதை ஓட்டுக்குதா?